Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாப் 40 GK topic, அந்த ஸ்டாட்டிக் GK topic வந்து நம்ம போடுறதா சொல்லியிருந்தோம். அது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பார்ட் வந்து நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? லோக்பால், லோக் ஆயுக்தா, லோக் அதாலத், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம். ஓகேவா? அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம அஞ்சாவது பார்ட்டாக வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், அதாவது சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆணையத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமானது. ஸோ ரிப்பீட்டடாக இதுலேருந்து வந்து கொஷின் வந்து நிறைய வந்து எக்ஸாம் வந்து கேட்டிருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு டாபிக் தான் இந்த மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம். சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜிக்கை பொறுத்த வரைக்குமே வந்து என்னென்னா எல்லா எக்ஸாம்லையும் பொதுவாக கேட்கக்கூடிய டாபிக் அப்படின்னு நம்ம நான் வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் கூடவே நோட்ஸ் எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு, படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மட்டும் பார்க்கறதுனால எந்த பலனும் கிடையாதுன்றதை மட்டும் நல்லா தெரிஞ்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம். சரிங்களா? அதாவது ஊழல் நடைபெறக்கூடியதை வந்து கண்காணித்து அதுக்குண்டான விசாரணை செய்து அறிக்கையை தாக்கல் செய்வது தான் இந்த ஆணையத்துடைய வேலை. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் கீழே இயங்கத்தினால என்ன சொல்கிறாங்கன்னா மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மத்திய அரசாங்கத்தின் முதன்மையான ஊழல் தடுப்பு ஆணையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மத்திய கண்காணிப்பு ஆணையம் தான். ஓகேங்களா? அதாவது ஏன்னா முதன்மையான அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இதுவும் வரும், சிபிஐயும் வரும். ஓகே, ரெண்டுமே தான் சொல்ல முடியும். அதையும் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலில் சொன்னோம் அப்படின்னா இந்த மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்துக்கு வந்து ஒரு படி மேலனே வந்து நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா பிப்ரவரி 11, 1964 தான் இந்த ஆணையத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக தொடங்கியிருக்காங்க. இதை பரிந்துரை செய்த கமிட்டி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்தானம் கமிட்டி. ஓகே, சந்தானம் கமிட்டி தான் பார்த்தீங்கன்னா இதை பரிந்துரை செய்கிறாங்க. எப்போன்னா 1962 1962 தான் அமைச்சாங்க இந்த கமிட்டியை. அந்த குழுவின் அடிப்படையில் தான் அவங்க அமைத்த வந்து அந்த பரிந்துரை அடிப்படையில் தான் 1964 இந்த கமிட்டியை வந்து உருவாக்குறாங்க. சரியா? இந்த இயர் வந்து நிறைய வாட்டி TNPSC கேட்டிருக்காங்க, ரொம்பவே முக்கியமானது. சரிங்களா? ஓகே. துவக்கத்தில் அரசமைப்பு அந்தஸ்து பெறாத அமைப்பாக, அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது அரசமைப்பு அந்தஸ்து பெற்ற அமைப்பு கிடையாது. ஓகேங்களா? ஒரு தீர்மானத்தின் மூலம் தான் கொண்டு வந்திருப்பாங்க. 2003 தான் என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கொடுத்தாங்க. நோட் பண்ணி வச்சுங்க, இதையுமே TNPSC வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? 1964 தொடங்கினாங்க, 2003 சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கினாங்க. இதன் தலைமையிடம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லி. மேக்ஸிமம் எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸுமே ஹெட் ஆஃபீஸ் எல்லாமே எங்கே இருக்குன்னா புதுடெல்லி தான் இருக்குது. அதே மாதிரி தான் வந்து இந்த ஊழல் கண்காணிப்பு ஆணையம் எங்கே இருக்குது? புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் கொண்ட அமைப்பு வந்து இருக்காங்க. ஒரு மத்திய கண்காணிப்பு ஆணையர், 2 கண்காணிப்பு ஆணையர்கள், ஒருத்தர் சீஃபு, 2 அசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 பேர் இருக்காங்க. அதில் வந்து ஹெட்டு ஒருத்தர், கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் இருப்பாங்க. மொத்தமாக 3 பேர் கொண்ட அமைப்பு தான் இந்த மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம். சரிங்களா? ஓகே. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த நம்ம இந்தியன் பாலிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகேவா, ஊழலுக்கு எதிரான அமைப்புகள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். சரியா? அந்த டாப்பிக்கின் கீழே வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பாட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம். சரிங்களா? அதனால் வந்து ரொம்பவே முக்கியமான வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் இது. சரிங்களா? ஸோ அதில் வந்து இது சம்மந்தமான கொஷினை வந்து நிறைய வாட்டி ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு செய்யும் குழு. ஓகேவா? அதாவது இந்த 3 பேரை வந்து தேர்வு செய்யக்கூடிய குழு இருக்குது. சும்மா யாரோ ஒருத்தர் வந்து தேர்வு செய்ய மாட்டாங்க. பிரதமர் அவர் தான் வந்து தலைவர். பிரதமர் தலைமையிலான 3 பேர் கொண்ட குழு. பிரதமர், மத்திய உள்துறை அமைச்சர், ஹோம் மினிஸ்டர்னு சொல்லலாம் பார்த்தியா, மத்திய உள்துறை அமைச்சர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், இவங்க 3 பேர் கொண்ட குழு தான் இந்த ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தை வந்து பார்த்தோன்னா அந்த 3 பேரை வந்து நியமனம் செய்வாங்க. ஓகேவா? அதாவது பரிந்துரைப்பாங்க. இவங்க பரிந்துரை செய்யக்கூடிய நபர்களை யார் நியமனம் செய்வாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர். ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. அதாவது பரிந்துரை செய்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 பேர் கொண்ட குழு. அந்த பரிந்துரை செய்தவங்களை நியமனம் செய்து யார்? குடியரசுத் தலைவர் தான். ஓகே, இவருடைய பதவிக்காலம் அப்படின்னும் போது 4 ஆண்டுகள் அல்லது 65 வயது. எவ்வளோ? 4 ஆண்டு அல்லது 65 வயது. பதவிக்காலம் முடிந்த பின்னர் மத்திய மாநில அரசுகள் பதவி வகிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜிலன்ஸ் இருக்கும்போது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து தவறாக பயன்படுத்துவாங்கன்றதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பணி முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து வேற எங்கும் பணி கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஓகே. சம்பளம் அப்படின்னும் போது இவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா தலைவருக்கு வந்து யூபிஎஸ்சி தலைவருக்கு, அதாவது நம்ம மத்திய பணியாளர் தேர்வாணைய தலைவருக்கு வழங்கக்கூடிய சம்பளத்தை வந்து தலைவருக்கும், ஓகே, அந்த பணியாளர் உறுப்பினருக்கு வழங்கக்கூடிய சம்பளத்தை மற்ற கண்காணிப்பு ஆணையருக்கும் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? பதவி நீக்கம் யார் வந்து பார்த்தா நியமனம் செய்கிறான்னு சொல்லியிருந்தோம், அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி யாரோ அவங்க தான் வந்து பார்த்தா பதவி நீக்கம் டிஸ்மிஸும் பண்ணுவாங்க. ஓகே, அதே மாதிரி தான் நியமனம் செய்து குடியரசுத் தலைவர், அதே மாதிரி பதவி நீக்கம் செய்வது யார் தான்? குடியரசுத் தலைவர் தான். நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேவா? எந்தெந்த காரணத்துக்காக இவர் பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் திறனற்றவர். ஓகேவா? இவர் அப்பாயின்ட் பண்ணி இவருக்கு வந்து சரியான திறமை இல்லை அப்படின்னாலும் நீதிக்கு புறம்பாக செயல்படுகிறார். ஓகேவா? அதாவது அந்த விஜிலன்ஸுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு புறம்பாக செயல்படுறார் அப்படின்னும் போது பணம் வரும் தொழிலில் ஈடுபடுவது, வேறு ஏதாவது பணம் இன்கம் வரக்கூடிய தொழிலில் வந்து ஈடுபடுறார் அப்படின்னும் போது அவர் மீது என்ன பண்ணுவாங்க, விசாரணை நடத்துவாங்க. அப்புறம் உடல் மற்றும் மனதளவில் பாதிப்பு ஏற்படும் போது அதுக்கு என்ன பண்ண குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித விசாரணையும் அமைக்காமல் நேரடியாக என்ன பண்ண குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்வார். உடல் மற்றும் மனதளவில் பாதிப்பு இருக்குன்னா குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமிட்டியில் அமைக்காமல் விசாரணை குழு அமைக்காமல் டைரெக்டாக பதவி நீக்கம் செய்ய முடியும். மற்றபடி இந்த வேலை செய்யும் திறனற்றவர், நீதிக்கு புறம்பானவர், பணம் வரும் தொழில் ஈடுபடுவது இப்படின்னா இதுக்கு என்ன பண்ணுவாங்க, விசாரணை குழு அமைச்சு. ஏன்னா இதில் தெரியாது இவர் உண்மையிலேயே திறனற்றதாக இருக்காருன்றதை விசாரிக்கணும், நீதிக்கு புறம்பா செயல்பட்டாருன்றதை விசாரிக்கணும், பணம் வரும் தொழிலில் ஈடுபட்டாருன்னா விசாரிக்கணும். ஆனால் உடல் மற்றும் மனதளவில் பாதிப்புனா அதுக்கு விசாரணை தேவையில்லை, அது பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் வந்து அதுக்கு மட்டும் நேரடியாக குடியரசு வந்து பதவி நீக்கம் பண்ணுவார். மற்ற இந்த 3 காரணங்களுக்கு 1 2 3, இந்த 3 காரணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, விசாரணை குழு அமைச்சு அதுக்கப்புறம் அவங்க அளித்த பரிந்துரை அடிப்படையில் தான் பதவி நீக்கம் செய்வாங்க. அதுவும் குடியரசுத் தலைவர் தான். ஓகே, அதே மாதிரி இது பதவி நீக்கம். ஒருவேளை அவரே வந்து ரிசைன் பண்ண நினைச்சாருன்னா அந்த ரிசைனிங் லெட்டரை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட. ஓகே, ராஜினாமா கடிதத்தை யார்கிட்ட கொடுக்கணும்? குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கணும். சரிங்களா? அடுத்தது அதிகாரம் மற்றும் பணிகள் ரொம்ப முக்கியமானது. ஊழல் தடுப்புச் சட்டம். ஓகேவா, எப்போனா 1988 கொண்டு வந்தாங்க. அதன் கீழ் தான் இந்த அமைப்பானது செயல்படுது. ஓகேவா, ஊழல் தடுப்புச் சட்டம் 1988 கீழ் குற்றம் சாட்டப்பட்ட மத்திய அரசு ஊழியர்களை விசாரித்து புலனாய்வு செய்து, அவங்க விசாரணை பண்ணி அவங்கள புலனாய்வு செஞ்சு அறிக்கை தருவது என்னது இந்த அமைப்போட வேலை. ஓகேவா, மத்திய அரசின் அனைத்து இந்திய பணிகள், அனைத்து என்னது IAS, IPS, IFS. Okay, இதான் மூன்று தான் வந்து ஆல் இண்டியன் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. இந்த அனைத்து இந்திய பணிகள் மற்றும் குரூப் ABCD ஆகிய பணியாளர்களின் ஊழல் தொடர்பான புகார்களை பெற்று விசாரிக்கலாம். ஓகேவா, அடுத்து பாருங்க, ஊழல் தடுப்பு தொடர்பாக அவ்வப்போது மத்திய அரசு கேட்கும், அதாவது ஊழல் தடுப்பு சம்பந்தமாக ஏதாவது ஒரு விளக்கம் கேட்குறேன் அப்படின்னா அதுக்கு வந்து விளக்கம் அளிக்கக்கூடிய அதிகாரம் வந்து இந்த CVC commission, அதாவது சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனுக்கு இருக்கு. லோக்பால் அமைப்பினால் பரிந்துரைக்கப்படும் பணியாளர்கள் மீதான முதல் நிலை விசாரணையை இவ்வாணையம் நடத்துகிறது. இப்போ ஊழலில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்பால் அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் மீது வந்து குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா இவங்களை வந்து விசாரித்து அறிக்கை தாங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லோக்பால் அமைப்பு என்ன பண்ணுவாங்க, CVC கிட்ட வந்து கொடுப்பாங்க. அதை வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. இவங்க தான் அந்த முதல் நிலை அறிக்கையை வந்து தயார் செஞ்சு கொடுப்பாங்க. அது இவ்வாணையம் சிவில் நீதிமன்றத்திற்கு இணையான, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதை நம்ம வந்து முன்கூட்டியே வந்து பார்த்துருந்தோம். சிவில் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரத்தை யார் கொடுத்துருக்காங்க? மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்துக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது தனது ஆண்டறிக்கையை குடியரசுத் தலைவரின் சமர்ப்பிக்கும். ஓகேவா, இயர்லி ரிப்போர்ட்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அந்த ஆண்டறிக்கையை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து சமர்ப்பிப்பாங்க. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார் பாராளுமன்றத்தை சமர்ப்பிப்பார் அந்த அறிக்கையை. ஓகேவா, ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் ஒவ்வொரு ஆண்டும் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாள், பிறந்த நாள் வரக்கூடிய வாரத்தில் நடத்தப்படுகிறது. ஓகேங்களா, அதாவது ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தை வந்து ஒரு வருஷம் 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 நடத்துகிறாங்க. அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த வாரம் எப்போ வருதோ, அந்த பிறந்த நாள் எப்போ வருதோ அந்த வாரத்தை வந்து அந்த ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு வாரமாக வந்து கடைபிடிக்கிறாங்க. ஓகேவா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் இரும்பு மனிதன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்தது முதல் மத்திய கண்காணிப்பு ஆணையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NS Rao, அதாவது நீத்தூர் சீனிவாச ராவ். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய ஊழல் கண்காணிப்புடைய முதல் தலைவர். யார்? நீத்தூர் சீனிவாச ராவ். நீத்தூர் கொடுப்பாங்க, இல்லை நீட்டூர், ரெண்டுமே ஒன்று தான். நீத்தூர் சீனிவாச ராவ். ஓகேங்களா, ஓகேப்பா. இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மொத்தமாக வந்து எடுத்து கொடுத்துருக்கேன், ஒரு வாட்டி ரீகால் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் தரக்கூடிய முதன்மையான இந்திய அமைப்பு. 1964 ஏற்படுத்துகிறாங்க. 62 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தானம். இந்த சந்தான கமிட்டி வந்து பரிந்துரை அடிப்படையில் தான் 1964 ஏற்படுத்துகிறாங்க. ஆரம்பத்தில் வந்து அரசியல் அந்தஸ்து இல்லை. 2003 தான் சட்டப்பூர்வ அங்கீகாரம் வழங்குறாங்க. இந்த தலைமையிடம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் இருக்குது. மொத்தம் 3 பேர் கொண்ட அமைப்பாக தான் செயல்படுது. ஒரு தலைவர், 2 உறுப்பினர்கள். தேர்வு செய்யும் குழு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் தான். ஆளும் 3 பேர் தான், தேர்வு செய்யணும் 3 பேர் தான். நோட் பண்ணி வச்சுங்க. பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், சரி, இந்த தேர்வுக்குரிய தலைவர் யாருன்னா பிரதமர். அது இல்லாமல் உள்துறை அமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்க. நியமனம் செய்யறது வந்து குடியரசுத் தலைவர் தான், பதவி நீக்கமும் குடியரசுத் தலைவர் தான், ராஜினாமா கடிதத்தை என்ன பண்ணணும், குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுக்கணும். ஓகேவா? இவனுடைய பதவி காலம் வந்து 4 ஆண்டு அல்லது 65 வயசு. பதவி காலத்துக்கு அப்புறம் வேற எந்த அரசு ஊழியரும் பணிபுரியக்கூடாது. தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி தலைவருக்கான சம்பளத்தையும், மற்ற கண்காணிப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி மெம்பர்ஸ்க்கு வழங்கக்கூடிய சம்பளத்தையும் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஊழல் தடுப்பு சட்டம் 1982 தான் இந்த அமைப்பு செயல்படுது. All Indian service group ABCD மத்திய அரசு ஊழியர் யார் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கலாம். அதே மாதிரி லோக்பால் அமைப்புடைய பரிந்துரை அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பரிந்துரை பண்ணக்கூடிய அந்த பணியாளர் மீதான முதல் கட்ட விசாரணையை அவங்க வந்து நடத்தி கொடுக்கலாம். சிவில் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு பெற்றிருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆண்டறிக்கையை வந்து குடியரசுத் தலைவர் கொடுக்கும். குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார், அதை மக்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி பாராளுமன்றத்தில் வந்து தாக்கல் செய்வார். ஓகேவா? ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு வாரம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாள் வரக்கூடிய வாரத்தில் வந்து கொண்டாடுறாங்க. முதல் மத்திய கண்காணிப்பு ஆணையர் யார் கேட்டிங்க அப்படின்னா நீத்தூர் சீனிவாச ராவ். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான்பா. ஸோ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ பதிவில் மத்திய புலனாய்வுத்துறை, அதாவது CBI, central bureau of investigation அப்படின்ற அமைப்பை பற்றி நம்ம வந்து அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul DHRONA ACADEMY. Thank you.